Hello traders, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உங்கள் ட்ரேடிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு? உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாம் நினச்ச மாதிரி மார்க்கெட்டு நமக்கு நல்ல அப்மூவ்மெண்ட் கொடுத்து ஸோ ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் வரட்டும் அப்படிங்கிற அந்த கடவுளை பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இருபத்தி நாலு பன்னெண்டு ஒரு ட்ரேட் கொடுத்துருந்தேன் nifty யில். ஸோ அந்த ட்ரேடை நமக்கு எப்படி டார்கெட் ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, நமக்கு சப்ளை டிமாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணியிருப்போம். ஸோ நேற்று மார்க்கெட்டு இங்கே ஓப்பன் ஆனோம். ஓப்பன் பண்ணிட்டு மேலேருந்து கீழே வந்திருந்தா இந்த டிமாண்ட் தொட்டிருந்தா பை என்ட்ரி கொடுத்துருக்கலாம். மார்க்கெட்டை தொடாமல் இங்கேருந்து என்ன பண்ணால் நேராக மேல் நோக்கி போனான். ஸோ மேலே போய் நம்ம மார்க் பண்ணால் பதினஞ்சு நிமிஷத்தோட சப்ளை தொட்டான். தொட்டுக்கும் போது நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து கீழே விழுறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சோச் பார்க்குறேன். So minor change of character பார்க்குறேன். ஸோ மேலே போகிறவன் கீழே வந்து இதை உடச்சி வச்சானா நமக்கு என்ன பண்ணலாம், என்ட்ரி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஸோ கீழே வரணும். கீழே வந்து என்ன பண்ணணும், மார்க்கெட் மேலே போகிறோம், கீழே வந்து இதை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணா அப்படின்னா நமக்கு என்ன பார்க்கலாம், ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். மார்க்கெட் அதுக்கு இது எத்தனை மணிக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன், பத்து இருபத்தொன்னுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் இந்த இடத்துல வர்றானா அப்படின்னு பார்க்குறோம். மார்க்கெட் என்ன பண்ணால் இந்த லெவலை உடைச்சான். எத்தனை மணிக்கு, ஒரு பத்து ஐம்பத்தி எட்டு போல் மார்க்கெட் இந்த லெவலாம் உடச்சி நமக்கு கீழே வந்தான். ஸோ எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டான். மார்க்கெட்டு மேலேருந்து சப்ளையை தொட்டு கீழே நோக்கி போகிறேன், எனக்கு செல் ஆர்டர் அப்படிங்கிறது இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் கொடுக்குறான். நான் என்ன பண்ணியிருக்கேன், பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட் நமக்கு பேரிஸ், ஸோ downtrend நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத இங்கே ஆல்ரெடி மார்க்கெட்டை டைரக்ஷனை குறித்து வச்சுருக்கேன். மார்க்கெட்டு மேலேருந்து கீழே வரும்போது ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ சப்ளைலேருந்து திரும்புகிறான். ஸோ தாராளமாக இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், nifty யில் பிஇ ஆப்ஷன் பை பண்ணலாம் அப்படின்னு நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஸோ இங்கேருந்து மார்க்கெட்டு கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ நான் அது நார்மலாக சும்மா நம்ம என்ட்ரி எடுக்க மாட்டோம். ஒவ்வொரு ட்ரேடுக்கும் முன்னாடியும் நம்ம என்ன பண்ணுவோம், கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு தான் ட்ரேடுக்குள்ளே போவோம். ஸோ மார்க்கெட்டு மேலே வந்தால் என்னோட இந்த இடத்துல போய் ஒருவேளை இதை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணியிருந்தா நமக்கு இந்த இடத்துல ட்ரேடே இல்லை. ஸோ அவன் அது பண்ணாமல் மார்க்கெட் என்ன பண்ணுறான், அங்கேருந்து திரும்பி கீழே வரான். ஸோ கீழே வந்து நான் மார்க் பண்ண இந்த எம் சோச்சும் உடச்சி வச்சான். ஸோ ஓகே, அப்போ கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. அப்போ நமக்கு என்ன பண்ணணும், இனி என்ட்ரிக்கான பிளான் பண்ணணும். மார்க்கெட்டு மேலே ஏறணும், ஏறத்துக்கு முன்னாடி ஒரு லிக்விடிட்டி கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணிட்டு மார்க்கெட்டு அங்கேருந்து விழுகணும். இதுதான் நம்மளோட பிளான். ஸோ அப்போது அங்கேருந்து விழுந்தானா நம்ம இந்த இடத்துல போய் என்ட்ரி எடுக்க மாட்டோம். ஏன்னா இங்கேருந்து மேலே போய் எஸ்எல் அடித்தானா என்ன ஆகும், பெரிய எஸ்எல்லாக இருக்கும். அப்போ அதனால எஸ்எல்லும் நமக்கு இன்னும் கம்மியாக இருக்கணும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணுறோம். அப்போ தான் என்ட்ரி ஒன்று என்ட்ரி டூவை பிரித்து வைக்கிறோம். ஸோ மார்க்கெட்டு அப்போ இங்கேருந்து மேலே ஏறி வரட்டும், இந்த இடத்துல ஒரு லிக்விட் கிரியேட் பண்ணிட்டு இதில் ஒரு என்ட்ரி ஒன்று எடுத்துகிட்டு மார்க்கெட்டு கீழே விழுகலாம். இது ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கணும் இல்லையா, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டாப் லாஸ் வைப்போம். ஸோ மார்க்கெட்டு இங்கேருந்து விழுகிறதுக்கு போதுமான போர்ஸ் இல்லைன்னா இங்கேருந்து மேலே ஏறி இந்த ஸ்டாப் லாஸை கலெக்ட் பண்ணலாம். அப்போ இந்த ஸ்டாப் லாஸை கலெக்ட் பண்ணால் மார்க்கெட்டு இன்னும் கொஞ்சம் மேலே ஏறலாம். அப்போ இந்த இடத்துல அடுத்த என்ட்ரி ட்ரிகர் பண்ணலாம். ஸோ ரெண்டு விஷயம். இன்னமும் மார்க்கெட்டு நமக்கு பத்தலை அப்படின்னா என்ன பண்ணும், இதையும் போய் இங்கே இருக்க ஸ்டாப் லாஸையும் கலெக்ட் பண்ணி மேலே பாடி க்ளோஸ் பண்ணலாம். சில நேரங்களில் விக்கு இருக்கும், பாடி உள்ளே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நமக்கு ஸ்டாப் லாஸ் இல்லை. அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேலே போய் பச்சை கலரில் பாடி க்ளோஸ் ஆனதான் ஸ்டாப் லாஸ்ங்கிறது நான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். சில நேரத்தில் நான் லைவில் பார்ப்பீங்க, ஒரு நிமிஷத்தில் மார்க்கெட் இப்படி போகும், இப்படி இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவோம், கரெக்டாக அந்த ஒரு நிமிஷம் முடியும் போது விக்கு மேலே இருக்கும், பாடி உள்ளே இருக்கும். ஸோ இந்த செட்டப் எனக்கு எஸ்எல்னா எஸ்எல் கிடையாது.
பாடி வெளியில் க்ளோஸ் ஆனால் தான் எஸ்எல். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் அடுத்த பொசிஷன். ஒருவேளை நீங்கள் அவசரப்பட்டு இந்த இடத்துல எஸ்எல் வாங்கினாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே இருந்தே அடுத்த சப்போஸ் இங்கே பாடி க்ளோஸ் பண்ணும்போதே நீங்கள் அடுத்த என்ட்ரி இனிஷியேட் பண்ணலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பு அவன் நேற்று கொடுக்கல. ஸோ நேற்று அவன் என்ன பண்ணியிருந்தான், நம்ம மார்க் பண்ண லெவலில் வந்து என்ட்ரி எடுக்கணும். எத்தனை மணிக்கு என்ட்ரி எடுக்கணும், நான் ஸோ பத்து ஐம்பத்தெட்டு இதை எடுத்து கொடுத்துருக்கேன், மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். எத்தனை மணிக்கு வந்து அங்கே என்ட்ரி எடுக்கிறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு ஒரு பதினொன்று இருபத்தொன்று போல் நான் ஸோ நான் இங்கே மார்க் பண்ணி கொடுத்தேன். மேலே ஏறினா ஏதோ லிக்விடிட்டி கிரியேட் பண்ணுறான், திரும்பி கீழே வரான். கரெக்டாக போய் பதினொன்று இருபது இருபத்தோரு பக்கமாக இந்த இடத்துல ஃபஸ்ட் என்ட்ரி காட்டுறான். ஸோ இப்போ இங்கேருந்து மார்க்கெட்டு கீழே வரும். நான் இந்த இடத்துல என்ன பண்ணேன்னா, new trader can book your ப்ராஃபிட்னு சொன்னேன். ஏன்னா இந்த இடத்துல அவங்க கீழே இருக்கும்போது ஒரு பத்து பாயிண்ட் ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. ஸோ புதுசாக வரவங்களுக்கு இது ஹாப்பியாக இருக்கும், ஓ நம்ம டேரக்டில் மார்க்கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இந்த இடத்துல நான் new trader can book your ப்ராஃபிட்னு சொல்லுவோம். ஏன் சொல்கிறேன்னா, மார்க்கெட்டு மறுபடியும் இங்கேருந்து மேலே ஏறி இந்த என்ட்ரி டூ எடுக்க போனால் அப்படின்னா என்ன ஆகும்னா, இவங்க லாஸில் இருப்பாங்க. எத்தனை ஒரு இருபது பாயிண்ட் லாஸ் இருப்பாங்க. ஆஹா தப்பாக போச்சு அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அதனால அவங்கள ப்ராஃபிட் புக் பண்ணி வெளில போச்சுருவோம். பட் நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும் இந்த இடத்துல ப்ராப்பராக ரிஸ்க் ரிவார்டோட வைக்கிறோம். ஸோ மார்க்கெட்டு மேலே ஏறினாலும் நம்ம சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப் சப்போஸ் ஆப்போசிட்டில் போய் பாடி க்ளோஸ் பண்ணால் என்ன பண்ணுவோம், நம்ம வெளியில் போயிடலாங்கிறது ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்போ அதனால தான் அவங்கள new trader can book your ப்ராஃபிட்னு சொல்லிடுவோம். பட் ரிஸ்க் எடுக்கிறவங்க தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஏன் மார்க்கெட்டு மேலே போயிட்டு இங்கே போய் விற்க விட்டு கூட திரும்பி கீழே விழுந்து வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட்டு மேலே விற்க வச்சுட்டு கீழே போய் விழுகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இவன் என்ன பண்ணுறான், அந்த இடத்துல நேராக வந்தான், என்ட்ரி எடுத்தான். இப்போ இங்கேருந்து என்ன பண்ணலாம், நேராக இங்கே போகலாம். எப்போதுமே மார்க்கெட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்தோடனே உங்கள் டேரக்ட்லேருந்து போய் விழுகணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்சம் கரெக்ஷன் வச்சுட்டு, ஏன்னா சடன் அப்படி விழுந்தால் எல்லாருமே நம்ம ப்ராஃபிட் ஆயிரும்ல. ஸோ அப்படி நடக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணால் மார்க்கெட்டு கரெக்ஷன் வச்சு தான். அப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் ஸ்லோ மூவ்மெண்ட் கொடுத்து வருவான். ஸோ அந்த இடத்துல வருவான். கரெக்டாக நான் அந்த இடத்துல நீங்கள் ஏறுன்னு ப்ராஃபிட்னு போட்டிருப்பேன். அங்கேருந்து வந்தான், நேராக கீழே இறங்கி மறுபடியும் மேலே ஏறி அது கீழே வரான். தென் அதுக்கப்புறம் கரெக்டாக போய் அவங்க இங்கே போய் என்ன பண்ணிப்பான், டிபி ஒன்று ஹிட் அடித்து அதுக்கப்புறம் மார்க்கெட் அங்கேருந்து போய் டிபி டூ ஹிட் அடித்தான். ஸோ இந்த விஷயத்தை நம்ம லைவ் சார்ட்டில் நான் எப்படி லைவில் பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறத இப்போ சார்ட்டில் காட்ட போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம்லாம் உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்னா ப்ரீவியஸாக உங்களுக்கு என்னென்ன நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம எதை ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னு சொல்கிறோம், எதை வச்சு நம்ம ஸ்மார்ட் மணி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். தென் சப்ளை டிமாண்ட்னா என்ன, மார்க்கெட் எப்படி நான் குறிப்பிட்ட இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் பேரிஸ்னு எழுதியிருக்கேன் இல்லையா, ஸோ எப்படி மார்க்கெட்டை ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே அந்த டைம் ஃப்ரேமில் நான் லாக் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Then order block, so order பிளாக்னா என்ன, அது எத்தனை டைப் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Then mitigation and mitigation, so ஒரு ஆர்டர் பிளாக்கை எப்படி நான் வேலிடேட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக mitigation and mitigation. Then premium discount, multi time frame analyse. நாங்கள் என்ன பண்ணியிருக்கேன், பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டை பியரிஸ்ன்னு மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அப்போது ஒரு குறிப்பிட்ட டைமில் நீங்கள் ட்ரேட் பண்ணோம்னா அதுக்கு ப்ரீவியஸான ஹையர் டைம் ஃப்ரேமும் அதுக்கு அடுத்துள்ள லோ டைம் ஃப்ரேம் என்னென்னு தெரிஞ்சால் தான் உங்களால் ஒரு ப்ராப்பரான ட்ரேடுக்குள்ளே இருக்க முடியும். ஸோ நான் ட்ரேட் பண்ணுறது பதினஞ்சு நிமிஷம். ஸோ அப்போ அந்த மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸை பயன்படுத்தி பதினஞ்சு நிமிஷம் மார்க்கெட் பேரிஸ்ன்னு இருக்குது. ஸோ மார்க்கெட் பதினஞ்சு நிமிஷம் பேரிஸ் இருந்தால் நான் செல் ஆர்டர், அதாவது nifty யில் பி ஆப்ஷன் பை பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணும்.
So multi time frame analysis பயன்படுத்தி என்னால் எந்த பக்கம் மார்க்கெட்டுக்கு போக போகுது, நான் எந்த பக்கம் ட்ரேட் எடுத்தால் ஹை ப்ராபிலிட்டி செட்டப்பாக இருக்குன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை இதெல்லாம் தெரியலை அப்படின்னா நான் லேர்ன் எஸ்எம்சி அப்படிங்கிற என்னோட பிளேலிஸ்ட்டில் இந்த வீடியோலாம் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோலாம் ஒரு தடவை பார்க்கலன்னா பார்த்துட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ புரிதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஸோ நம்ம மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் எங்கே சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம வந்து மார்க் பண்ணிடணும். ஒருவேளை நீங்கள் மார்க் பண்ணலைன்னா இந்த லெவல்ஸ்லாம் நான் மார்க் பண்ணி என்னோட டெலிகிராம் குரூப்பில் நான் மார்க் பண்ணி தரேன். ஸோ குரூப்போட லிங்க்கு நான் கீழே தரேன். நீங்கள் ஒருவேளை அந்த என்னோடய சேனலில் இல்லைன்னா கீழே இருக்க லிங்கை பயன்படுத்தி அந்த சேனலை ஜாயின் பண்ணிக்க, அந்த லிங்க் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே நான் மார்க் பண்ணி என்னோட டெலிகிராம் குரூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து உங்களோட சார்ட்டில் சப்ளை டிமாண்ட் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மார்க்கெட்டு இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கேன் மொதல் நாள். இப்போ அடுத்த நாள் மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆகிறேன்னு நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கணும். மார்க்கெட்டு இந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. ஸோ இருபத்தி நாலாம் தேதி காலைல ஒன்பது காலுக்கு மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆனதுக்கு நமக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். என்னன்னா இங்கே இருக்க டிமாண்ட்லேருந்து மார்க்கெட்டு மேலே போகலாம், ஆப்ஷன் ஒன்று. இல்லைனா இங்கே இருக்க சப்ளைலேருந்து மார்க்கெட்டு கீழே போகலாம். ஏன்னா மார்க்கெட்டு இப்போ இந்த இடத்துல ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதுக்கு மேலே இது கீழே போகக்கூடாது. ஏதோ ஒன்று நமக்கு இந்த இடத்துல டிமாண்டையோ இல்லை அந்த சப்ளையோ கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணணும். எங்கே போய் ரெஸ்பெக்ட் பண்ணுறான்னு நம்ம பார்க்கணும். இதை தொடுற வரைக்கும் ஒரு வேளை மார்க்கெட் என்ன பண்ணலாம், இன்னும் பொழுதைக்கு இந்த இருபத்தி நாலாம் தேதி பொழுதைக்கும் இதுக்குள்ளே ட்ரேட் பண்ணியிருந்தால் நமக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு அர்த்தம். நாம் ஒரு சப்ளையோ ஒரு டிமாண்டோ மார்க் பண்ணோம், அந்த டிமாண்டு சப்ளையும் வேலிடேட் ஆனு வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் தான் மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணிவிட்டு அந்த லெவலை தொட்டால் தான் ட்ரேட் பண்ணுவோம். இல்லைனா ட்ரேட் கிடையாது. அன்றைக்கி ட்ரேட் வந்து கன்சால்டேஷன், நோ ட்ரேடுன்னு போயிடும். ஸோ ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஓகே, நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம், நமக்கு செட்டப் வந்தால் தான் ட்ரேட் பண்ண போகிறோம். ஒரு கிளியரான ஐடியாவில் உட்காந்துருப்போம். இன்னும் நம்ம லெவலுக்கு இந்த இடத்துக்கு வரல, மார்க்கெட்டு வரானான்னு பார்க்கலாம். அடுத்த ஒரு கேண்டில் போடுறான். ரெண்டாவது கேண்டில் நமக்கு இங்கே இருக்குது. அடுத்த கேண்டில் எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டு அங்கேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கான். கீழே வந்தவன் இந்த டிமாண்டை தொட்டிருக்கலாம், தொடலை. மறுபடியும் மார்க்கெட்டு மேலே போயிட்டுருக்கான். கரெக்டாக என்ன பண்ணுறான், நேராக மேலே போகிறான். அந்த சப்ளை தொடணும். எஸ், இந்த கேண்டில் எனக்கு சப்ளை தொட்ட கேண்டில். ஸோ இந்த சப்ளை தொட்டதுக்கப்புறம் என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம்னா நான் லோவர் டைம் ஃப்ரேம் போயிடுவேன். ஸோ இங்கேருந்து நான் என்ன பண்ணேன், என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம் ஒரு நிமிஷம். ஸோ நான் இங்கேருந்து ஒரு நிமிஷம் போய்க்கிறேன். ஸோ இந்த கேண்டில் போய் எனக்கு என்னென்னா என்னோட சப்ளை தொட்டிருக்கு. ஸோ நம்ம சப்ளை தொட்ட உடனே நம்ம என்ட்ரி எடுக்க மாட்டோம். ஸோ அப்படி போனால் அது அக்ரெசிவ் என்ட்ரி ஆயிரும். நம்ம கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு தான் போவோம். ஸோ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போயிட்டா தான் நல்லா இருக்கும். நம்ம இங்கேயே விழுந்துரும் சொல்லிட்டு இதில் என்ட்ரி எடுத்து மேலே எஸ்எல் வச்சோம்னா பெரிய எஸ்எல் ஆயிரும். ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணோம், ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டு திரும்பினா தான் நம்ம என்ட்ரிக்குள்ளே போகிறது ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ எஸ்எல் வாங்கினா கூட ரீசனபிளாக எஸ்எல் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பார்ப்பேன். என்னென்னா மேலே ஏறி போகிறவன் என்ன பண்ணுவான், இங்கேருந்து என்ன பண்ணுவான், அப் ட்ரெண்டாக வந்துட்டே இருக்கான். ஸோ அப் ட்ரெண்டை வர்றவன் தன்னோட ட்ரெண்டை கன்டினியூ பண்ணணும்னு நினச்சானா இப்படி போய் இப்படி போய் இந்த சப்ளை உடச்சி போயிட்டே இருப்பான். நமக்கு இந்த இடத்துல செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி தரமாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம், செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி தரணுமா, இந்த லோவே இந்த லோவே இந்த லோவே இல்லாட்டி ஏதாவது ஒரு ரீசன் லோவே சப்ளை தொட்டுட்டு ஹையர் டைம் ஃப்ரேமோட சப்ளை தொட்டுட்டு லோவர் டைம் ஃப்ரேமோட புல் பேக்கை அவன் கட் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல லோ டைமோட புல் பேக் எது? இந்த புல் பேக். இதை எப்படி உடைக்கணும்னா பாடி க்ளோஸ் வைக்கணும். என்ன கேண்டில்னா ரெட் கலர் கேண்டில். ஸோ இந்த மாதிரி ஒரு கலரில் நமக்கு இந்த லோ உடச்சி ஓகே நான் மார்க்கெட்டு பேரிஸாக இங்கேருந்து போன புள்ளிஸே, ஆனால் திரும்பி வர்றது நான் பேரிஸாக வர்றேன் அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல கொடுக்கணும். இதைத்தான் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா எம் சோக். எம் சோக்குங்கிறது மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது கொடுக்குறானான்னு நான் பார்ப்பேன். இதெல்லாம் லைவில் பார்த்துட்டு இருப்போம். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து போகிறான், அடுத்து என்ன பண்ணு பார்க்கணும். அடுத்த கேண்டில் மேலே தான் போகிறான், அடுத்து போயிட்டுருக்கு. ஒருவேளை திரும்பி வந்து இந்த லெவல் உடைக்கலைன்னா நமக்கு என்ட்ரியே கிடையாது. மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே போயிட்டு அடுத்து ஒரு சப்ளை இருக்குது. ஸோ இந்த சப்ளைலேருந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். பட் நமக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயம் நடந்தால் மட்டும்தான் அங்கே ட்ரேடு, அப்படி இல்லைன்னா அங்கே ட்ரேடு இல்லை அப்படின்னு அந்த கிளியரான ஐடியாவோட உட்காந்துருக்கணும். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து கீழே இறங்கி வரான். இங்கேருந்து வந்தவன் என்ன பண்ணிக்கலாம், உடச்சிருக்கலாம். இங்கேருந்து வந்தவன் இது உடச்சிருந்தா நம்ம ட்ரேடுக்குள்ளே போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், லோ உடைக்கிறதுக்கு பதிலாக போய் இந்த ஹையை உடச்சி வச்சிருக்கான். அப்போ என்ன நடக்குது, இந்த இடத்துல மார்க்கெட் மேலே ஏறி கீழே இறங்கி ஒரு ரீசெண்டான ஒரு புல் பேக் வச்சிருக்கான். அப்போ இந்த இடத்துலனா நான் இந்த லெவல் உடையணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு பதிலாக மேலே ஒரு லெவல் இருக்குது. ஸோ இந்த லெவல் உடையறானான்னு பார்க்கணும். நமக்கு என்ன பண்ணணும், ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமை தொட்டுட்டு லோ டைம் ஃப்ரேமில் சோச்சு வைக்கணும். இதுதான் நம்மளோட ரூல். இப்போ இது வைக்கிறான்னு பார்க்கறதா போகிறோம். இப்போ மார்க்கெட் இங்கே நிற்கிது. இப்போ இங்கேருந்து நமக்கு இதுக்குள்ள என்ன பண்ணலாம், ரெண்டு விஷயம் பண்ணலாம். மறுபடியும் மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணிட்டானா இந்த செட்டப் நமக்கு இன்வேலிட், நம்ம இதில் போய் பார்க்க மாட்டோம், ட்ரேட் எடுக்க மாட்டோம். கீழே வந்து இந்த லோ உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணனா இந்த செட்டப் வேலிடு, நம்ம ட்ரேடுக்குள்ளே போவோம். இப்போ என்ன பண்ணுறான் பாருங்க, மார்க்கெட்டு மேலே நிற்கிறான். இன்னும் நான் மார்க் பண்ணி வச்சு இந்த இடத்துல வந்து பாடி க்ளோஸ் பண்ணால் தான் ட்ரேடு, இன்னும் வரல, கன்சல்டேஷன் போடுறான், இதுக்குன்னு ட்ரேடு இல்லை. இப்போ இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போகலாம், மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணலாம். பாடி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா நமக்கு அந்த செட்டப் இன்வேலிடு இல்லை. இப்போ மார்க்கெட்டு திரும்புகிறான். ஸோ திரும்பும் போதே சும்மா திரும்பக்கூடாது, கன்சல்டேஷன் போடக்கூடாது. அந்த இன்ஸ்டியூஷனோட ஆக்டிவிட்டி நமக்கு நல்லா தெரியணும். பளிச்சுன்னு கரன் காணில் இறங்கும். அங்கேருந்து என்ன ஒரு ட்ராப் ஸ்டாப் போட்டு மார்க்கெட்டு டக்குன்னு கீழே விழுவான். எஸ், இது ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கான்னு பார்க்கலாம். எஸ், ரெண்டாவது இன்னொரு விஷயம். எஸ், தெளிவாக சொல்லிட்டான் மார்க்கெட்டு நான் பேரிஸ் ஆறேன் அப்படிங்கிற விஷயத்த அவன் என்ன சொல்கிறான், ட்ராப் ஸ்டாப் போட்டு நமக்கு ஒரு சப்ளையை கிரியேட் பண்ணிட்டு கீழே வாரான். இத்தோடு மட்டும் நிற்கக்கூடாது, இவன் இங்கேருந்து வந்து இப்படி திரும்பி போனாலும் நமக்கு ட்ரேடு கிடையாது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு லெவல் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து விக்கு விட்டாலும் அது வந்து லோ ப்ராபபிலிட்டி நான் எடுத்துப்பேன். பாடி க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் ஹை ப்ராபபிலிட்டி நான் எடுத்துப்பேன். ஸோ இது வந்து நம்ம ரூல். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ரூல் வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. நான் எடுக்கிற ரூல் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவார். எஸ், நான் எதிர்பார்த்த அவுட்புட் எனக்கு கிடச்சிருச்சு. இதைத்தான் எதிர்பார்த்தேன், இங்கே நடந்துருச்சு. வெளியில் வந்தான், விக்கு விட்டான், மறுபடியும் பாடி க்ளோஸ் பண்ணான். ஸோ ஆல்மோஸ்ட் எஸ் நான் வெளியில தான் போக போகிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். கிடச்சிருச்சு, கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த கன்ஃபர்மேஷன் போதும், நம்ம இந்த ட்ரேடுக்குள்ளே போகிறதுக்கு இந்த கன்ஃபர்மேஷன் போதும். ஆனால் இதுக்குள்ளே வந்து ரூல் பிளான் பண்ணிக்கணும். சரி, எப்படி போனால் என்னென்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பிளான் பண்ணிக்கணும். ஸோ நம்ம பார்த்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஓகே, மார்க்கெட் நம்ம டேரக்ஷனில் போக போகுது. நமக்கு தேவையான விஷயங்கள் உள்ளே இருக்கான்னு பார்க்குறோம். இப்போ என்ட்ரியே இங்கே கேட்கலாம். ஓகே, நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கவா? தாராளமாக என்ட்ரி எடுத்து கீழே லோ வரைக்கும் நீங்கள் டிபி பண்ணலாம். ஆனால் என்னென்னா இங்கேருந்து மேலே திரும்பி போய் எஸ்எல் அடித்தானா பெரிய எஸ்எல் இருக்கும். அப்போ அந்த எஸ்எல் வந்து நமக்கு கண்ட்ரோலாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும், என்ட்ரியை பிரித்து வைக்கணும். இப்போ இங்கேருந்து மேலே போகிறவன் என்னென்ன என்ட்ரி எடுக்க வாய்ப்பு இருக்குது? ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த இடத்துல ஒரு கேப் வச்சுருக்கான்.
ஸோ இதை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் நான் அந்த இடத்துல என்ட்ரி வைக்கிறேன்? ரொம்ப சிம்பிள். இந்த ஆர்டர் பிளாக்குக்கு இது எவ்வளோ இருக்குது? Fifty percentage. So fifty பர்சன்டேஜில் என்ட்ரி ஒன்று எடுக்கலாம். ரெண்டாவது, எனக்கு இதையும் தாண்டி மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எங்கே இருக்குது? இங்கே ஒரு இம்பேலன்ஸோட ஆர்டர் பிளாக் இருக்குது, இங்கே வரைக்கும் வரலாம். சப்போஸ் இதெல்லாம் தாண்டி மேலே போய் எனக்கு பாடி க்ளோஸும் பண்ணலாம். ஸோ அவன் எப்போ போய் இங்கே பாடி க்ளோஸ் பண்ணானா எனக்கு இது எஸ்எல். அப்போ இங்கேருந்து மார்க்கெட் என்ன பண்ணலாம், இங்கேருந்து போகிறவன் ஒரு லிக்விடிட்டியை வச்சுட்டு திரும்பி போய் இதை தொட்டானா இங்கேருந்து கீழே விழுந்துருவான். ஒருவேளை லிக்விடிட்டி வைக்காமல் மேலே போய் இதை தொட்டானா திரும்பி கீழே இறங்குனவன் இங்கே போய் தொட்டுட்டு தான் கீழே விழுவான். இந்த விஷயம் முக்கியமாக இருக்கும். அவன் கீழே விழுறதுக்கு ஒரு ரீசன் வேணும். ஒரு ப்ரீவியஸ் ஸ்டாப் லாஸ் அவன் எடுத்தே தீரணும். எடுத்தால் மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ணுவோம், நம்ம டைரக்ஷன் போகணும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவேன், என்ட்ரி ஒன்று என்ட்ரி டூவை பிளான் பண்ணிடுவேன். இது வந்து எனக்கு என்ட்ரி ஒன்று இந்த இடத்துக்கு வந்தாலே எனக்கு ஃபஸ்ட் என்ட்ரி ட்ரிகர் பண்ணிடுவேன். ரெண்டு, இதுக்கப்புறம் இங்கேயும் மேலேயும் போனேன்னா என்ட்ரி டூ நான் ஆவரேஜ் பண்ணுறதுக்காக என்ட்ரி டூ இதில் வச்சிருவேன். இவ்வளோ தான் என்னோடய விஷயம். அப்போது இங்கேருந்து போனான்னா எனக்கு என்ன ஒன்று மினிமம் intraday தான் எடுக்கிறேன். ஒன்று த்ரீ கிடச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன், புக் பண்ணிட்டு வெளில போயிடணும். அப்போ இந்த இடத்துல வச்சுட்டு மேலே போய் பார்த்தேன், இதுக்கு மேலே போனால் எனக்கு ஸ்டாப் லாஸு, இங்கேருந்து நான் கீழே வரணும். எனக்கு எங்கே ஒன்று த்ரீ கிடைக்குதோ எஸ் இந்த இடத்துல கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல வந்துலாம் இங்கே நான் வைக்கிற ஒன்று த்ரீ எனக்கு ரீசனாக இருக்கணும். என்ன இருக்கணும், ப்ரீவியஸாக ஏதாவது ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு டிமாண்ட் இருக்கா, எஸ் கரெக்ட். இந்த டிமாண்டு கீழே என்ன இருக்கும், லிக்விடிட்டி இருக்கும். அப்போ இந்த லிக்விடிட்டி எடுக்கிறதுக்கு மார்க்கெட் கீழே இறங்குவோம். அப்போ நம்ம இந்த டார்கெட்டை புக் பண்ணிட்டு வெளில போயிடலாம். இவ்வளோ தான் சிம்பிள். இப்போ இது என்ன பண்ணலாம், சேஃபர் சைடுக்கு இவ்வளோ தூரம் கீழே வராமல் ஒரு சில நாளைக்கு என்ன பண்ணும், இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு இங்கே தூக்கி மேலே போயிடுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது வரைக்கும் பார்த்த ப்ராஃபிட்டு நம்ம மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையும் நம்ம வந்து கேப்சர் பண்ணணும். அப்போ என்ன பண்ணால் இங்கேருந்து இருக்கும்போது இது ரெண்டாக பிரிச்சிடும். இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜில் டிபி ஒன்று இந்த இடத்துல வந்துச்சுன்னா என்னோட பொசிஷனில் பாதியை நான் வெளியே கொண்டு வந்துடுவேன். தென் ரெண்டாவது விஷயம், இங்கேருந்து டிபி டூ இவ்வளோ நம்ம பிளான் பண்ணுவோம். இது வந்து நமக்கு டிபி டூ அப்படின்னு பிளான் பண்ணிப்போம். ஸோ இதை தாண்டி அவன் கீழே போவான், அதெல்லாம் விஷயம். எப்பாவது ஒரு நாளைக்கு போவான், ஒரு சில நாளைக்கு போகாமல் இருப்பான், நமக்கு அது விஷயம் கிடையாது. பட் ஆனால் இந்த பிளான் ரெகுலராக நடக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இவ்வளோ தான் விஷயம். ஒன்ஸு இந்த பிளானை நீங்கள் போட்டுட்டீங்க, என்ட்ரி ஒன்று பிளான் பண்ணிட்டீங்க, என்ட்ரி டூ பிளான் பண்ணிட்டீங்க, மேலே ஸ்டாப் லாஸ் இங்கே போய் ஒரு பாடி க்ளோஸ் பண்ணுறான். இதில் பச்சை கலரில் ஒரு நிமிஷத்தில் லோ டைம் ஃப்ரேம்லேயே பரவாயில்ல. ஆக்சுவலாக ரூல் படி பதினஞ்சு நிமிஷம் பாடி க்ளோஸ் பண்ணோம். ஆனால் பதினஞ்சு நிமிஷம் பாடி க்ளோஸுங்கன்னா பெரிய ஸ்டாப் லாஸாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், ஒரு நிமிஷத்தில் எஸ்எல் விழுந்தாலே நான் வந்துடுவேன், பரவாயில்ல, ஸ்டாப் லாஸ்னு முடிவு பண்ணியாச்சுன்னா கம்மியாக தான் வாங்கணும். இவ்வளோ தான் நம்ம ரூல். இந்த லெவலுக்கு மேலே போய் அவன் பாடி க்ளோஸ் பண்ணால் என்னோடய ட்ரேட்லேருந்து வெளில போயிடுவேன் அப்படிங்கிற முடிவோட உட்காந்துடணும். இஸ் இதுதான் நம்ம பிளான். இது வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இந்த முடிவு பண்ணிட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் கிடையாது. மார்க்கெட்டில் நம்ம பொசிஷன் இன்சர்ட் பண்ணியாச்சுன்னா மார்க்கெட்டு தான் டிசைட் பண்ணும். மார்க்கெட்டு கீழே இறங்கி டார்கெட் கொடுக்க போகிறோன்னா மேலே ஏறி எஸ்எல் எடுக்க போகிறாங்கிறது மார்க்கெட்டு கையில். நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த முடிவை நாம் மாற்றக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு டைம் நீங்கள் முடிவை மாற்றிட்டே இருந்தீங்கன்னா எது ட்ரேடு, எது ப்ராஃபிட்டு, எது லாஸு ஒன்றுமே தெரியாம கடைசியாக கன்ஃபியூஷன், பையா செல்லான்னு சொல்லி குழம்பி போயிடும். ஸோ இந்த ரூல் நம்ம தான் போட்டோம்னா இந்த ரூலை மீறப்படக்கூடாது. அதுக்கப்புறம் மார்க்கெட்டை கொடுத்துட்டோம். மார்க்கெட் எப்போ வந்து என்ட்ரி எடுக்கணும்னு பார்க்குறோம்.
கீழே வரானா பார்க்கலாம், மேலே போகிறான்னு பார்க்கலாம். சப்போஸ் இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கோம், மார்க்கெட் இங்கேருந்து நேராக கீழே போய் விழுகலாம், என்ட்ரி எடுக்காமல் கூட போகலாம், அதுவும் நம்ம கையிலே கிடையாது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தால் தான் என்ட்ரிங்கிறது மட்டும்தான் ரூல். இப்போ இங்கேருந்து கீழே விழுந்துட்டான்னு வச்சுக்கலாம் மார்க்கெட்டு. இப்போ இங்கே என்ட்ரி எடுக்காமல் இங்கே கீழே வந்துட்டான், என்ன பண்ணுவீங்க? ரொம்ப சிம்பிள், என்ட்ரி மிஷின் தான் போக முடியும். ஆனால் இதுக்காக பயந்துட்டு போய் நான் இங்கே போய் என்ட்ரி எடுப்பேன், நீங்கள் ஒரு நாளைக்கு எடுப்பீங்க, அவன் மேலே வந்து எஸ்எல் அடிப்பான். அன்றைக்கி தான் இங்கே இருக்க மொத்த கேபிட்டலும் உள்ளே போடுவீங்க, அன்றைக்கி தான் உங்கள் கேபிட்டல் வாஷ் அவுட் ஆகும். ஸோ அப்படி கிடையாது. நமக்கு ரிஸ்க்கு மார்க்கெட்டுங்கிறது கேபிட்டல் மார்க்கெட்டு, ரிஸ்க் உள்ள மார்க்கெட்டு தான். ரிஸ்க்னு தெரிஞ்சால் உள்ளே போகிறோம். ஆனால் இதுக்குள்ளே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை உள்ளே எப்படி பயன்படுத்தணும்? இப்போ என்ன பண்ணுறான் பாருங்கள், மார்க்கெட்டு மேலே ஏறான். எஸ், இந்த இடத்துல எனக்கு அழகாக ஒரு டபுள் டாப் போட்டு லிக்விடிட்டி கிரியேட் பண்ணான். ஸோ கண்டிப்பாக எனக்கு இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி வச்சுட்டு வர்றது ரொம்ப சேஃப். ஏன்னா இங்கேருந்து விழுகிறதுக்கான, இங்கேருந்து நான் விழுந்ததுக்கு மேலே மேலே போக மாட்டேன்னு இங்கே சொல்லிட்டான். இதுவே நமக்கு போதும், இதுக்கு மேலே போகணும்னு அவசியமே கிடையாது. பட் பரவாயில்ல, மார்க்கெட் என்ன பண்ணான்னு பார்ப்போம். மேலே போகிறான், என்ட்ரி எடுக்கணும், என்ட்ரி ட்ரிகர் பண்ணுறான். ஸோ இந்த இடத்துல எல்லாமே பாருங்கள், சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா, இந்த மாதிரி தொடாத கேண்டில்லாம் ஓடி போய் என்ட்ரி எடுப்போம். திரும்பி கீழே வருவோம், டைட்டாக எஸ்எல் எடுக்கேன், நான் ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு என்ட்ரிக்கு மேலேயே ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எஸ்எல் வைப்பீங்க இல்லையா, அவங்கள போய் கரெக்டாக தூக்குவோம் அந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஆர்டர் பிளாக்கு தொடாமல் என்ட்ரிக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி என்ட்ரி எடுத்தோடனே இங்கேயே ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன்னு வைக்கவும் கூடாது. ஒரிஜினல் ஸ்டாப் லாஸ் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு மார்க்கெட்டு கீழே இறங்குறதுக்கு போதுமான போர்ஸ் இல்லை அப்படின்னா, ஸ்டாப் லாஸ் இல்லைன்னா அவன் கண்டிப்பாக இங்கே போவான். அப்போது ஒரு இன்ஸ்டியூஷன் எங்கே ஸ்டாப் லாஸ் வச்சிருப்பானா, ஆர்டர் பிளாக்கு மேலே தான் ஸ்டாப் லாஸ் வைப்பான். இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துலலாம் ஸ்டாப் லாஸ் வைக்க மாட்டான். அப்போ அதையும் நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ நம்மளோட ஸ்டாப் லாஸு கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும், இதுக்கு மேலே கிடையாதுன்னு நீங்கள் தெளிவாக வச்சுக்கிறீங்க. இல்லை சார் நான் இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே நான் ஸ்டாப் லாஸ் வைப்பேன்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகும். ஒரு சில நாளைக்கு ட்ரிகர் ஆகாமல் பொழைச்சிப்பீங்க. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the time மேலே ஏறி இதை தொட்டானா இந்த இடத்துல எஸ்எல் கரெக்ட் ஆகும். ஸோ அதில் கவனமாக இருந்துக்கிறங்க. ஸோ மார்க்கெட் இப்போ வந்து நமக்கு என்ட்ரி ஒன் ட்ரிகர் பண்ணியிருக்கான். சப்போஸ் மேலே வந்து எல்லா ட்ரேடும் வந்து என்ட்ரி டூ எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கேருந்து மார்க்கெட்டு விழுந்துருவான், பார்க்கலாம். நம்ம ஏன் என்ட்ரி டூ வச்சுருக்கோம்? சேஃபர் சைடுக்கு நம்ம எடுத்த என்ட்ரி ஆப்போசிட்டில் போச்சுன்னா சின்னதாக ஒரு ஆவரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனை மேலே கிரியேட் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து கீழே விழுகிறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு மெதுவாக வருவான். எப்போதுமே நீங்கள் எடுத்தோடனே பொத்துன்னு போய் கீழே விழுகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் மெதுவாக இறங்குவான். இறங்கும் போது நமக்கு தெரியும் நம்ம டைரக்ஷனில் இறங்குறான். ஏன்னா மேலே கன்சல்டேஷன் போடும்போது பாருங்கள், சின்ன சின்ன கேனலாக போவான். ஆனால் இறங்கும் போது மட்டும் பெருசு பெருசாக இறங்குவான். இந்த ஒரு விஷயமே போதும், மார்க்கெட் நம்ம டைரக்ஷன் தான் போயிட்டு இருக்காங்கிற நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு. எஸ், கீழே வர போகிறோம், பார்ப்போம். எஸ், நேராக வந்தான். இந்த இடத்துல பொத்துன்னு விழுகிறான் பாருங்கள். நேராக டிபி ஒன்று ஹிட் அடித்தான். ஒன்று எனக்கு இந்த ப்ராஃபிட்டே போதும் அப்படின்னு நீங்கள் புக் பண்ணிட்டு போகலாம். இல்லை நான் இந்த இடத்துல மூணு லாட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு லாட்டை இங்கே புக் பண்ணிடுங்க, ஒரு லாட்டை விட்டு பாருங்கள் இது வரைக்கும் போகிறானா அப்படின்னு. இல்லை மூணு லாட்டு தான் வாங்கியிருக்கேன், ஒன்று இங்கே புக் பண்ணுங்கள் டிபி ஒன்றில், ரெண்டு இங்கே புக் பண்ணுங்கள், மூணை விட்டு பாருங்கள் எவ்வளோ தூரம் பண்ணணும். ஆனால் ஒன்று வாங்கினதுக்கப்புறம் இந்த ரெண்டு ப்ராஃபிட் புக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வாங்கின ரேட்டுக்கு உங்கள் ப்ரைஸை மூவ் பண்ணுங்க. ஏன்னா சடனாக ஒரு ஏன்னா இங்கெல்லாம் போயிட்டு கீழே இங்கே ஒரு லிக்விடிட்டி இருக்கும், இதை எடுத்துகிட்டு மேலே வந்தால் பொத்துன்னு மேலே போய் உங்கள் ஸ்டாப் லாஸ் எடுத்துருவான். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ப்ரீமியம் டிகேயில் அங்கேயே நின்று அரைஞ்சிக்கிட்டு இருக்கும். மார்க்கெட் முடியும் போது பார்த்தா நீங்கள் ஜீரோவில் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஸோ மார்க்கெட் அப்போ அங்கேருந்து கீழே இறங்குறான். கீழே இறங்கி நேராக என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
எஸ், நேராக போகிறான். டிபி டூ இந்த இடத்துல ஹிட் அடிச்சிருப்பான். எஸ், நேராக வந்தான். நாம் மார்க் பண்ண இந்த லிக்விடிட்டி தான் நம்ம இது வந்து டார்கெட்டாக பிளான் பண்ணோம். கரெக்டாக அந்த லிக்விடிட்டி எடுத்துகிட்டு மார்க்கெட் ரியாக்ஷன் கொடுவான். எப்போதுமே மார்க்கெட் லிக்விடிட்டி எடுத்தானா ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான். எஸ், இந்த ரியாக்ஷன் இந்த லிக்விடிட்டியால். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், சடனாக இந்த இடத்துல புக் பண்ணுறோம். இங்கே எடுத்தால் மார்க்கெட்டு இந்த இடத்துல வேலிடான ஒரு புல் பேக் இருக்குது, ஒரு இன்ஸ்டியூஷன் லோ டைமில் ஒரு இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி இருக்குது. அதுக்கான ரியாக்ஷன் தான் இந்த ரியாக்ஷன். இங்கே வரைக்கும் போயிட்டு அவன் திரும்ப என்ன பண்ணுறான்னு பாருங்கள், ட்ரெண்டு என்னவோ அதை கன்வியூ பண்ணுவான். எஸ், அதுக்கான ரியாக்ஷன் கொடுத்துட்டு மறுபடியும் மார்க்கெட்டு கடைசியாக நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து ஆகணும்ல கீழே போயிட்டே இருப்பான். கீழே நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருந்தோம்ல ஒரு டிமாண்ட், அதை நோக்கி மார்க்கெட்டு போயிட்டு இருக்கான். எஸ், மார்க்கெட் அங்கேருந்து நம்ம டைரக்ஷன் நேராக போய் மார்க்கெட்டை அங்கே தான் போய் முடிச்சு வச்சான். எஸ், நம்ம சப்ளைல ட்ரேட் எடுத்தோம், டிமாண்டை நோக்கி வந்துருச்சு. ஸோ நமக்கு இந்த ட்ரேடு நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு பேர் ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னு அர்த்தம். ஸோ இந்த இந்த கான்செப்ட் நீங்கள் என்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கோர்ஸ் பற்றின தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.